இோம் பிரவிஷ மோம வாச்ச பிரம் சஞ்ஜீவையகிளம் அன்ச்சரீன் பிரணந்தமோ பகவதி புருஷாய் மூக்காம்பிகா காட்சி ஃபலப்பிர மூக்கா கிரத்தமேத் ஜனப்பிரி பட்டர்வன் லெக்கேலு ஜை சர்தீ அலிவுதண கொஞ்சம் என்ன சந்நியாச ஜீவனுடைய கொஞ்சம் அத்தியந்த பிரீத்தி தான் காரியக்கிரமம் பண்ண என்ன அலைவருதான் காரியக்கிரமே என்ன ஏன்னு பத்து இருபது வருஷம் பிடித்துச்சார் என் ஈத்து வா ஊருக்குலாம் போத்துச்சு பிரத்தி வருஷம் எல்லாம் பண்ண வந்து வைப்பேன் இது ஜனக்குலவன் காரியக்கிரமலிப் போயிரு கொஞ்சம் வருஷம் ரெண்டு வருஷம் லெப் போயிரு பட்டுரு பக்கம் புடுத்து விட்டு போயிரு ஜனக்குள்ள எஞ்ச கொஞ்சம் என்னை கதை பண்ண வந்து வைப்பு ஒரு நீராவரி அதிகாரி கொஞ்சம் கெரை சக்கமல் பறவை தெரிக கேரை சக்கமால் பறைவனாக அவள் தாதான்னு பண்ணாக்க மெரே கொஞ்சம் நீர் உண்டாயிஜாந்து முறுக்குது தூக்காந்து பண்ணது மெல்ல கார் பார்த்து தூனாக அரை திருத்து புர்தான் அனுக கொஞ்சம் நூது அடித்துன்னு நூது அடிப்புனாக்க நனமே திருத்து நான பூர்த்து சைப்பேர்த்தா பண்ணது மக்கள் பல்லு பூரா கனத்துது பூரா ஆஃபீஸர்னக்குள் பூரா சேர்ந்து மாரேன்னு ஒய் பர சூர்மால் தேருகே கொஞ்சம் ஐ ஆடி பண்ணாங்க ಒರಿ ಪಿಯೋನ್ ಪಾರ್ವತಿಗೆ ಪಾರ್ವತದ್ದು ಒಂದು ನೋಟಿಸ್ ಕೊರಿಯಾಗೆ ಯಾರಿಗೆ ಅಧಿಕಾರಿಗೆ ಟ್ರಾನ್ಸ್ಫರ್ ಆಗ್ತದೆ ಯಾರು ನಮ್ಮ ಊರುಡು ನನ್ನ ಬೇತೆ ಊರಿಗೆ ಬಂದಾಗ ನನ್ನ ಮೇರೆ ದಾಗ್ ಬಂದು ಐವಾಡಿ ಬಾಯ್ತೀನಿ ಅಡಿಗೆ ಬಿಡ್ದು ಬಿಡ್ದು ಬಿಡಿಯರಿಗೆ ಮೇರೆ ಕಲಾಸ್ ಅವಳಿಗೆ ನಂಗೆ ಬೋಡನಾಗ ಬೋಡು ಬಡ್ತಿಡ ಬಡ್ತೀನಿ ಮಂಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಯುಗ ಯೂಸ್ ಅಂಡ್ ತ್ರೋ ಪ್ರಪಂಚ ಬಾರಿ ಬೇಜಾರ್ ಮರಣಿಯವರ ಕೈಕೊಂಬೋಡ್ ಮರಣಿಯಾನು ಕಾರ್ಯಕ್ರಮ ಪೋನಾಗ ಒಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ ತಡಾಪನ್ ಬನ್ನಿ ಕೈಕೊಂಬೋಡು ಕುದುದುತ್ತೆ கொஞ்சம் பறிட்டு கல்லுடு குதது பின்ன ஒரு உடி கார் உந்தது ஒரு உடுகே பத்தே சுவாமிலே ஃபோட்டோ தெப்புகனு செல்ஃபி கெப்புக வண்டி ஏன்னு பூரா கொஞ்சம் முதல் ஃபோட்டோ மாதிரி தெத்துதா பக்கையான கேண்டான்னு என்ன குர்த்தான நீக்கி எஞ்சே குர்த்தாய் நீ கேண்டேன் சுவாமில இறு ஏரு சுவாமிலே எங்க விஷயத்து ஏறி இன்னும் பக்க ஃபோட்டோதான் தெத்து வந்து இல்லை ஃபோட்டோ தாது எட்டே வத்துனாப்பா ஆடுன்னு சோஷியல் மீடியா டிஜரே டிலீட் வரப்பணு ஐட்டு தாது வரல விஷய வண்டி கொஞ்சம் டிலீட்டு தான் பிரபஞ்சோடுல நம்ம சம்பந்த டிலீட்டு ಕರನೆ ಬುಡದಿ ಸಂಬಂಧ ಡಿಲೀಟ್ ಅಪ್ಪೆಮ್ಮೆ ಸಂಬಂಧ ಡಿಲೀಟ್ ಓವ್ಲಾ ವಿಷ ಯೂಸ್ ಆ್ಯಂಡ್ ತ್ರೂ ಆಂಡ ಇನಿ ಅಲೆ ಉರದಾಗಲು ಪೂರ ಏನನ್ನು ಮೋಕೆ ಅಂತದು ಏನನ್ನು ಮಸ್ತ್ ಪ್ರೀತಿ ಮಲ್ದರು ಅವು ಹೆಂಗೆ ಮಸ್ತ್ ಖುಷಿ ಕೋರ್ನಿ ನಾವು ಈ ಒಂಜಿ ಒಂಜಿ ವರ್ಷೋಡು ಒಂಜಿ ಸತ್ತಿ ಗಣಪತಿ ದೇವಸ್ಥಾನ ಕಾರ್ಯಕ್ರಮ ಬತ್ತಿನ ಇಡೀ ವರ್ಷ ಗಣಪತಿ ನಮ್ಮ ಕಾಪ್ರು ಏನನ್ನ ಹೆಂಗೆ ಮಸ್ತ್ ಹೆಂಗೆ ಎನ್ನ ಅನುಭವದ ಪಾತ್ರ ಪೂಜ್ಯ ಸ್ವಾಮೀಜಿ ಏಪಲಪ್ಪ ಅನುಂದುತ್ತೇರು ಇನ್ನೀ பௌச பூஜ சுவீஜிக்கு ஹையஸ்ட் சப்போர்ட் மந்தி நான் எத்தினாஞ்சு ஊரு ஆறு முக்தேர் ஆகி ஒக்கை நாலே ஊரே பல ஏ அன்பேன் இனி இனி மாத்திர ஃபோட்டோ தீப்பார் சுவாமிஜின ஆனந்த அண்ட ஆ காலோட பிரதி வர்ஷல சுவாமிஜி முக்தேரா ஒக்கல பிரதி வர்ஷால ஃபோட்டோ தீயது வஞ்சி கொஞ்சம் அரை கௌரவ கொடுத்துனோஞ்சு ஊரு யாரு தூத்துனா அலே ஊர் மாத்திரம் ஓய்வு அவங்க மச ஆனந்த கொர் அஞ்சித்தினா ஒரு மெட்ராஸ் தோரி சந்த் தோறி கொஞ்சம் பாத்திரம் பேர் பேர் இவரின் பிரதிஷ்டினுதாண்டா தேவர் கர்ப்பகுடி தலாயி போயிருக்கே ஆனதாண்டா மஸ்து பக்தி மந்தது சமாஜ சேவை அல்த்து படவரின்ன கண்ணீர் ஒர்த்தது பிரீத்தி பூரா ஜாஸ்தியாண்டா தேவர் கர்ப்ப கரகுடி பிதாய் வைத்தது நம்ம வர பெருகே அஞ்சே இனி தேவெரு பிதாவி பத்தது நிகல்னா சமாஜ சேவை பக்தி பிரீதி காத்திர கட்டேடி வச்சது குலதேரு கணபதி தேவெர் அவு இங்க மது பண்ணிய பாத்தேரே இங்க நினை இங்க அவு இனி கட்டேடு கட்டேடி பத்தது குலேரு தேவெரு இல இங்க மஸ்தேஷ் பண்ணி அஞ்சு மஞ்சள் பாத்தேரா இன மஸ்தார போப்பே இங்கோ ஏதோ தான்தான் ಮಸ್ತ್ ಬಡವೇರಿಗುಲು ಉಪಕಾರ ಅಲ್ಲದಾ ಅಂಡ ಓಲ್ ಇಂಕಲು ಸೋಷಲ್ ಮೀಡಿಯು ಅತ್ತದ ಓಲ್ ಫೋಟೋ ಗೀತ ಮಸ್ತ್ ಖುಷಿ ಕೊರಿನ ಅಂಚೆತ್ತಿನ ದೇಪ ಗೌಪ್ಯ ದಾನ ಅವು ಭಾರಿ ಮಸ್ತ್ ಬೋಲೈನ ಈ ಜನ ಮರ ಕಾರ್ಯಕ್ರಮ ಪೋತಾನ್ ಐವೋ ಸಾರದ ವಿದ್ಯಾರ್ಥಿ ವೇತನ ಕೊರಿಯರೆ ಅದು ಕೊಟ್ಟು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿದ ಪ್ರಚಾರಕ್ಕೆ ಖರ್ಚು ಅಲ್ಲಿ ಅಂಚೆತ್ತಿನ ವ್ಯವಸ್ಥೆಯಲ್ಲಿ ಉಲ್ವಾ ಇನ್ನು ಗೌಪ್ಯ ದಾನ ಅವು ಬಾರಿ ಏರ್ ದಾನ ಗೀತ ಅಗಲ್ಲಲ ಒಂಜಿ ಹೃದಯ ಉಂಡು ಅಗಲೆಗಲ ಒಂಜಿ ಬೇಜಾರಾಪ ಅಗಲೆಗಿನ ದುಡ್ಡು ಕಮ್ಮಿ ಪಂಡ ಅಗಲೆಡಲ ಹೃದಯ ಉಂಡು ಅಂಚಿತ್ತಿನ ಒಂಜಿ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಈ ಸಮಿತಿ ಎನ್ನ ವೈಕ್ತಿಕನೆಲೆಟ್ ಈ ಬಡವರೆಗೆ ಸಹಾಯ ಮಲ್ಪನೆ ಅಂಚಿತ್ತಿನ ಕೆಲಸ ಕಂಟಿನ್ಯೂ ಐತೆ ಅಯ್ತು ಕೆಲವು ಜೋಕಲೇ ವಿಧ್ಯಾರ್ಥಿ ವೇತನ ಕೊರಿಯ ಪಂಡ್ ಪ್ರತಿ ವರ್ಷ ಎಲ್ಲ ಪನಂದರ್ಥಿ ವೇತನ ಕೊರಗೊಂದು ಎಲ್ಲಿ ಆ ಸ್ವಾರ್ಥ ಏನು ಏಪಲ ಪನ್ನಪ್ಪ ಅದ್ ನಮ್ಮ ಕನ್ನಡ ಶಾಲೆದ ಜೋಕಲಿಗೆ ಕೊರ್ಪಿ ಚಿತ್ತಿನ ಪ್ರಯತ್ನ ಅಲ್ಪಲಿ ಅಂತ ಕನ್ನಡ ಶಾಲೆ ಜೋಕ್ಲಿಗೆ ಪ್ರೋತ್ಸಾಹ ಅನ್ಪಲಿ ನಮ್ಮ ಕನ್ನಡ ಮೀಡಿಯಂ ನಮ್ಮ ಇನ್ನು ಏನು ಏಪಲ ಪನ್ಪೆ ಕನ್ನಡ ಮೀಡಿಯಂ ಮುಚ್ಚೊಂದುಂಡು ಕನ್ನಡ ಮೀಡಿಯಂ ಲೆಕ್ಕ ತೋಡಿ ನಂಗೆ ಕೊಂಚ ಮಲ್ಲ ಇಂಗ್ಲೀಷ್ ಬಂದಾಗ ಕೊಂಚ ಮಲ್ಲ ಮರಲು ಬರ್ತದೆ ನಂಗೆ ಇಂಗ್ಲಿಷ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಬಂದಾಗ ಎಂಜಿನ ಹೆಂಜಿನ ಬನ್ನ ನಾಲೆಜ್ ಇಂದಾತು ಇಂಗ್ಲೀಷ್ ಬಂದ ನಾಲೆಡ್ಜ್ ಆಯ್ತು ಇಂಗ್ಲೀಷ್ ಬಂದ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ಅವ್ವು அவன் லாங்குவேஜ் எத்தே நாலேஜ் எத்த மனுஷே அவே நீ என் இன்னொரு உப்பே மண்ண ஏன்னா ஏன்னா இங்கிலீஷ் கல்த்துனா பாரி மல்ல ஜன அப்பே என்னது இன்னொரு உப்பே மரண ஒரே வேதிக்கிறது ஏன்னா ஆசீர்வச்சம் வந்து தீர்த்து ஜெப்பினா ஒரி பார்த்தது பண்டே தாதிஸ்வாமில் கன்னட பற்றிய பூரா மல வள பார்த்துருவார் யாருன்னு இங்கிலீஷ் மீடியம் கல்த்து ஐ டி பூரா கல்த்து தீனி என்ன அம்மரு ஜாஸ் அந்த மி என்ன அம்மேருக்கு அச்சப்போ வருஷம் ஒன்று லட்ச ரூபாய் சம்பளம் தீனி இத்தே எங்க கொஞ்சம் லட்ச ரூபாய் சம்பளம் வைதுன்னு கலட்டை அல்பார் சரி மல்தி ஏன்னு பண்டே அண்ணா అరేగా అచ్చుకో వరుస లక్ష రూపాయ సంబలెత్తినీ ముప్ప వరుసోడు నిక్కు వంద లక్ష ఉండు అండ్ అరేగా అక్ప వరుసోడు పరిపిన కాయలే నిక్కు ముప్ప వరుసోడే వైద్యనత్తా వండే ఆయన అచ్చుపా వరుసోడు పరిపిన ముప్ప వరుసోడే కాయలే వరండి దయపడినా అవు ఇని ఇంగ్లీష్ మీడియం దగ్గర సంపాదన జాస్తి మల్చడా నెమ్మది ఏ నేపల పనం దూపా దయపడినాగా ఇని తులే ఎహన్ మరణించి ఇంగ్లీష్ మీడియం స్కూలుకు పోయే స్పీచ్ మలుపునగా ఏనా లెత్తు తెర ఇకి ஏன்னு போனாங்க ஏன்னா காடிடு குல்லது பறிட்டு போய் ஆகலைக்கு கண்ணு பத்து ஜத அதுனா ஏன்னா சுவாமியுத்த பரிக்கோலி பரிக்கோலே வண்டேரே நான் ஏன்னா சுவாமில் வரோம்லேரு வண்டது ஏன தூப்பினி அவள் ரெண்டு ஜன பியோன் நகலு ப்ஜி ப்ஜி பாடேர ஜோக்கு யூனிஃபாரம் பாடேர ஆத்திர ஷூ பாடரா டய பாடேர அந்த மந்த செக் மல்வோம் தூலேனி இஜர ஃபைன் இனி கன்னட சாலையடு ஓலுண்டு கன்னட சாலையி பீஸு ஒவ்வளஜி எங்களு பிறையே போனா கேலவா ஜோக்குலேயே அட்டி அஜ்ஜி பனியான் பட் பண்ணுற ஆத்து இனி மாஸ்டர்னகு மழ மல்ல இதெல்லாம் அத்து ஆனா அவளுக்கு கலப்பா எங்களைக்கு எங்களுக்கு முஜினே கிளாஸ் நாலே கிளாஸ் எடுப்புனாங்க மாஸ்டர் ஏழனே கிளாஸ் தான் ஜோக்குல கலப்பா அவன் எங்களை ஆண்டா அண்ட் ஆ ஜோக்கு கல் தூலியா உலக அகுலி மித்த வைத்தீனா இனி மலவல்ல வள சாலேடு கல் தின எடுத்து இனி ஏறு பிரேஜன இஜியந்து வந்து ஜோக்கு பண்ப்பூலையா ஆ எடுத்து பிரேஜன வரப்ப ஏ பல்லை எடுத்து பிரேஜன வரப்பே சமாஜ சேவை பார்ப்பேன் நேன் பூராஜ் உதேன் பூரா நம்ம சாலையுடு நைத்திகிஷன பூரா கொரந்துத்தான ಉದೇನ ಇನ್ನು ನಿಗುಲು ಇಲ್ಲಡು ಕೋರಡು ಮಸ್ತ್ ಜನ ನಿಗಲು ಪೊಡಿವು ಸೇರ್ದಾರು ಇನಿ ಅನ್ ಏಪಲ ಪನಂದೆ ನಿಗಲು ಆಯ್ನಾತು ಒಂಜಿ ಕುಟುಂಬದವಲೇ ಗಲಾಟೆ ಅನ್ಪುನಾ ಅತ ನಾನು ಒಂಜೆಡ್ಡೆ ದಾಂಪತ್ಯ ಒಂಜೆಡ್ಡೆ ಅಪ್ಪೆ ಅಮ್ಮೆ ಅದು ಬದುಕು ನಂಚಿತಿನ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಇನಿ ಇನಿತುಳೆ ಡೈವರ್ಸ್ ಏತ್ ಜಾಸ್ತಿ ಒಂದು ಇನ್ನು ಡೈವರ್ಸ್ ಪ್ರತಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಏನು ಪನ್ಪಿನಿ ಡೈವರ್ಸ್ ದ ರೇಟ್ ಜಾಸ್ತಿ ಆಗ ನಮ್ಮ ಹಿಂದೂ ಸಮಾಜಕ್ಕೂ ಭಾರಿ ಮಲ್ಲ ದುರಂತದಾದ ಪಂದಾಗ ಡೈವರ್ಸ್ ಡೈವರ್ಸ್ನ ಸ್ಟಾಪ್ ಮಾಡ ಕೆಲಸ ಮಾಡ್ ದೇಪನ್ನ ನಮ್ಮ நம்ம குடும்பம் சரியாவோடு இனி மத்மே அது ரட்டு மூஜி தினாவிட்ட டைவர்ஸு ரட்டு திங்கோல் மூஜி திங்கோல் அவட டைவர்ஸு மறுநாள் லயன்ஸ் கிளப்பு தான் கொஞ்சம் காரியக்கிரமோ போதுத்தேன் வந்து தும்ளை பண்ணந்துத்தேன் மஸ்து கடைட்டு லயன்ஸ் கிளப் வஞ்சி காம்படிஷன் தீய இருக்கேன் நிகழைக்கு தாழ பிரேஜன்தான் தினஞ்சித்தினா வஸ்துன்னு கத்துது லயன்ஸ் கிளப்பு முட்டாவோடு பண்ணுது கொஞ்சம் லேடி லயன்ஸ் கிளப்புடு ஒருத்தி மற்ற கிழவர் இல்லாட் பிரேஜன்தான் மைசூடி ಬಾಜನ ಪರತ್ತು ಸೊತ್ತನ ಕನತ್ ಬತ್ತಿಗೆ ಬೊಕ್ಕೊಡ್ತಿದ್ದಾನ ಕನನೇ ಹೋಯ್ತು ಅಂದು ಬತ್ತಲ್ಲಿಗೆ ಮಲ್ಬಂಡಲ್ಗೆ ಪ್ರೇಜ ಅಂದಿನೊಂದು ಒಂಜೆಪ್ಪು ನೀಲ್ಲ ಬೇತೇ ನಿಗುಲು ಜುನದೀವ್ಲಿ ನಿಗೂಡಿದೆ ಅಣ್ಣ ಈ ನಮ್ಮ ಮುಂದಿದ್ದ ಪರಿಸ್ಥಿತಿ ಯಾವೊಂದು ಉಂಡು ಮರಣಿಕೆ ಇಟ್ಟಂಚನೆ ನೀನು ತಮಾಷೆಯ ಒರಿ ಆ ಒಂದು ಕನನೆ ಬುಡಿಯಲ್ಲಿ ಲಡಾಯ ಮಾಡ್ತಾರೆ ಸುರು ಮಲ್ತೇರಿಗೆ ಕನನೆ ಬುಡಿಯಲ್ಲಿ ಲಡಾಯ ಮಲ್ಪ ಬಾರಿ ಇಷ್ಟೋರ್ಪೇರಿ ಪುಡಿಜೋ ಹೆಚ್ಚ ಗಲಾಟೆ ಅಲ್ ಬಿಜೇರಿ ಪ್ಲಾಂಡ್ ಮಲ್ಪೇರು ಅವ್ಲು ಗಲಾಟೆ ಅಲ್ವಂಡಲ್ಗೆ கணன வண்டக தூ நாய் வண்டிகால வணித்து ஜாலிகே அந்த குரேப்புண்டாலே கொஞ்சம் நாம பத கொஞ்சம் கிரியா பதா ரெட்ல ஒஞ்சே லெக்காண்டூளி ஆயுக்க நெர்க்க முலே மூலஞ்சி காப்பி கத்து கொரியாலே சா நான் காப்பிய கத்து பரலை அந்த கொரியல் அண்டிக நாயிந்து நெரிய ஆண்டாலு இங்க சா கத்து கொரியா சாரி ஆவண்டை ஆத்தனமாள் சாரி தப்பாண்டது பண்ணக்க ஆ சா பிரகொரலே வண்டல் கே பிரகொரலே బొడ్చి అని పర్పే ఇజ్జాయికి సక్కర పడుతుంది బిరగొర్రేవన్నాగా మళ్ళీ మణిపందె కుల్లేరు అని ఇని నెర్తే అతని కానీ చెప్ప జానే వర్పా గలటే అనుకున్నాగా వైత్తిగేతుంది పర్ర ఉన్నములు వైతిగతుంది ఐకి ఈ నిర్ణయకి ఇసగలద్దే ఒక్కడ ఇలా సైపరం ఒక్కడే గొర్రె అన్నారు ఇచ్చిన పరిస్థితిని సమాజుడు ఉంది అవేను కూడా బుడి బుడు ఎడ్డే తాదికి పోపిన చెత్తిన జోకులకి ఎడ్డే సంస్కార సంస్కృతిని కోరుకునే కలిసం అలపలేదు కొంచెం టైంపాస్తో ఇగొట్టినవి బతుకొందులా తులేయిని ಒಡ ಮುಟ್ಟವನ್ನ ಬಂದಾಗ ತೂಲೆ ಅಪ್ಪಮ್ಮೆ ಏನೇ ಪಲ ಪನಂದ ಅಪ್ಪ ತೂಲಿ ನಿಖಲು ಏತ ಸಂಸ್ಕಾರಕ್ಕೆ ಏತನೋಟ ತೂಲೆ ಅಪ್ಪೆಮ್ಮೆ ಒಂಜಿ ಜೋಕ್ರೆ ಬೀಡಿ ಕಟ್ಟುದಾ ಅತ್ತ ಕೂಲಿನಾಲಿ ಮಲ್ತದಾ ಒಂಜಿ ಕರ್ಯಾಮಣಿ ಅಂತ ಕೊರ ಪೇರು ಪಾಡಾಡು ಮಗಲ್ ವಂಡದು ಇ ತೂಲೆ ಬಹುತೇಕ ನಿಖರ ಬೇಜಾರು ಮಲ್ಪಿ ಆ ಕರ್ಯಾಮಣಿ ಕಬಾಟದಿ ಪೇರು பத்து ரூபாய் தான் நூலுன்னு கை கார கட்டுவேருந்து தூலே ஓலு பிரபஞ்ச ஓடே ஓந்து எங்கே அர்த்தாபுஜி மரணேரி பண்டேர் என்னடா ஏன்னா இன்ச்சினே பாத்திரப்பு நான் பரித்தார் பண்டேரு சுவாமிலே யான ஈர்ன யூடியூப் தான் பாஷன தூதே ஜப்புனு சுவாமிலே வண்டேரு எங்க மேரி புகார் வைர தூர் வைர ஓலேத்தபி என்ன பாசனை வர லக்கா உண்டா ஜபடா உண்டா தாடன்னே கத்தாஜி பிரபஞ்ச ವಾ ಟೈಪ್ ಬಂದ್ ಪನಿಯಾರ ಸಾಧ್ಯ ಜಾಯ್ನ್ಯಾರ್ದವ್ರ ನಿಗುಲು ಒಂಚೂರು ಆಯ್ನಾಥ ತುಲೆ ಇನಿ ಮೊಬೈಲ್ದ ದ ಈಗ ಮನುಷ್ಯನ ಕಾನ್ಸಂಟ್ರೇಷನ್ ಕಮ್ಮಿಯಾ ಒಂದು ಉಂಡು ತುಳೆ ತುಂಬ ಸ್ಕೂಲುಡು ಒಂಜಿ ನಲ್ಪತ್ತೈದು ನಿಮಿಷವ್ರದ್ದು ಒಂಜಿ ಗಂಟೆದ ಪಾಠ ಇತ್ತು ನಲ್ಪತ್ತೈದು ನಿಮಿಷ ಯಾಪ ಮನುಷ್ಯನ ಮೈಂಡ್ದ ಒಂಜಿ ಸೆಟ್ ಅಪ್ ಕಾನ್ಸಂಟ್ರೇಷನ್ ನಲ್ಪತ್ತೈದು ನಿಮಿಷದ ಒಂಜಿ ಗಂಟೆ ಅವು ಐದು ಜಾಸ್ತಿ ಆನಂದಂಡ ಅವು ಬಕ್ ಅವು ಕೇನು ಎಡ್ಡೆ ಐತೆ ನಂಡಲ್ಲ ஐக்கு தாது மலப்பேர் வந்தாங்க சேஞ்ச் மல்தேரு இனி தூளை பொச சர்வேதா பிராரி இன்டர்நெட் மொபைல் டிவி உந்து பூரா பத்துது இனி மனுஷன கான்சன்ட்ரேஷன் ஏத்து கம்மி ஆத்துன வந்தாங்க கேவல செவன் செகண்ட்ஸ் பண்ணது விஜா பண்ணு ஏழு செகண்ட்ருது ஜாஸ்தி மனுஷு கடை கான்சன்ட்ரேஷன் மலப்பார் ஆச்சு மன்ன மொபைல் தான் மரணஞ்சி இந்த மரணி இ மொபைல்க்கு ஜாஸ்தி அட்டாச்சாக ஓர்ச்சி ஜோக்குலேயுக்கு மரணம் ஜாண்ட் எங்க மல்ல பாம்பேதோ ஒஞ்சி மல்ல சேட் பத்து ஆர்வன் தமாஷைக்கு பண்டேர் ஆறுனா புடேது ஒஞ்சினா மத மத ராத்திரிடு லக்கது பியூட்டி பார்லர் தரீ ஃபோன் மல்தர் மேறினா ஃபோனு மார்க்கேண்டே ஒடே போரு மாரி நிக்க பியூட்டி பார்லர் மற்ற அலங்கார மாலை போடுமன் மாலை பண்டிகாதே கத்துண்டி ஏன்னு பொர்ளு ஆயிட்ட மல்தொந்து ஃபேஸ்லாக்கு மாலே மாரி மொபைல் மாரி அவு ஓபன ஒன்று ஜி ஐ காலேனு பரேவ நீ வண்டி இன்ச்சித்தின ஒஞ்சி நம்ம ದುರಾದೃಷ್ಟೋಡುನಿ ನೀ ಇಲ್ಲ ಅವೇನು ಮಾತಾ ಬುಡ್ಲೆ ಜೋಕ್ಲೆ ಪುರ ಪಾಸಿಟಿವ್ ಪಂಡ್ ಪಂಡ್ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಇನಿ ನಮ್ಮ ವಾಶ್ ಸ್ಕೂಲ್ ಕನ್ನಡ ಸ್ಕೂಲ್ಡ್ ಬೈದಾನ ಇಂಗ್ಲೀಷ್ ಸ್ಕೂಲ್ಡ್ ಬೈದನ ಅವು ದಾಲ ಮುಖ್ಯ ಅತ್ ನಮ್ಮ ಕನ್ನಡ ಶಾಲೆಲ್ಲ ಒಂಜಿ ಭಾರಿ ಎಡ್ಡೆ ಎಜುಕೇಷನ್ ಕೊಡ್ತಾನು ಒಂಜಿ ನೈತಿಕ ಶಿಕ್ಷಣ ಅವು ನಮ್ಮನ ಕನ್ನಡ ಶಾಲೆಯಲ್ಲಿ ಹಿಡಿತನು இனி தூளை கன்னடால ஜோக்கு ஏத்து ஆக்டிவ்ல பண்ணினே காலு ஷாலேடு மலமல்ல பாட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் போதுப்பாந்து அந்த பதுக்குன வித்திய ஏத்து ஜீவனு டகு ஃபஸ்ட் க்ளாஸ் தூளை இன்னேன் பண்ணு உந்தா பிரயனால் மல்பே யா எஸ்எல் எங்குல எஸ் ஹைஸ்கூல் டுப்புனாக்க எண்ணோ என்ன ஒட்டு கொரி உடுகெத்து முதல் ஜன கல் தோந்து எங்களு ஒஞ்சே பேஞ்சிடு ஆய கல்ப்பு நட்டு பஜீ தே தால பிரேஜனஜி ஆய் மாஸ்டர் அட் புதாரதீ பின்ன கோழி மொட்டே கோழி மொட்டே வந்து பின்ன சே மார்கு மே க்ளாஸ் பூர ஆண்டு எங்குலித்த மல்ல யான் சன்யாசியாயே மரணி அஞ்சு ஒஞ்சி ஒன்னரை வருஷ தும்பு அஞ்சு ப்ரம்மகலத காரியம் ஐத்திர ஆம கலத காரியம போப்பே உம்பி நே பங்கார கிங்கார் பூர பாட் நல்ல இஞ்சன ஜவனர் பூர மேடப்பொரு விசித்திர ஆண்டு உபை இடேதே ஆய் மூல உலந்து ஏன் கேண்டே அந்த மூலதாத மல்புனு கேண்டே ஆத்த நாயமண்டே சுவாமிலே யான் முல்தேவ் கௌரவாட்சி யான் கர்பகுடி நம்மளே கொடு கட்டாக கொடுத்துனி இந்த இப்போ விசித்திராண்டு உண்மை மார சொன்ன மார்கீனேன் யான ஃபர்ஸ்ட் க்ளாஸ் வைத்தினே மூளை எஞ்சி என்ன கேண்ட அண்ணன் பிஸ்னஸ் எஞ்சினா ஈர்னாகண்டே ஆத்தன கா தாதேஸ்வமில இத்தனை நேரம் கோர்த்த ஃபார்ம் அல்தே நண்டு நீங்கள் பிரேரணை வர்த்தி ஏறு மாரப்பீச்சர் பண்ணு தரத்து கோழி மொட்டை கோழி மொட்டை பண்ணு தரத்து அவே நஞ்சு ஐடியா மல்தி ஃபார்ம் பாடனி வண்டி துளி பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஆப்பினு அஞ்சித்தினா பாரி பிராமுக்கிய பொக்கஞஞ்சிவுடு கா பானேரு கை கஞ்சமே பரே போல கை கஞ்சமே பரே போல இனித்துல ஆய் ஆ மரணித்து போய் என்ன அருது மல்ல டிடு திர் போய் ஒஞ்சி சாவிர பெத்தாலே மல்தி நேரம் ஃபார்ம் மல்தி கோடி கட்ட அர்த்தம் நரஞ்சிவுடு கா பணம் தேரேங்கல பிராடுது நிக்கு வித்திய பத்து ஜம்மா இஞ்சி கெல்ச மல்பல கல் தர்பரே போல அந்த அண்ணது நிக்குல பண்டன அம்பயர் வா மாஸ்டர் கல் தரப்பே போறே பண் தேர ஆ உரிகே கல்த்து ஆய் டாட் ஆது மரணி கொத்தான இங்க ಆರ್ನ ವ ಕಲ್ಲಿದೇರ ಮಾಸ್ಟ್ ಆರ್ನ ಮಾಸ್ಟ್ ಅನೇಕ ಕಿಡ್ನಿ ದರ್ಲ ದರ್ತಿ ತುಳೆ ಪಾಸಿಟಿವ್ ಉನೇನು ಮಲ್ಪನಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಮನ್ಪ್ಲೆ ನಿತ್ಯ ಅನುಷ್ಠಾನ ಮಲ್ಪ ಹೆಚ್ಚ ಪಾತೇರ ನೊರ್ತತ್ತು ನಾಟಕದ ಕುರ ಉಲ್ಲೇರು ಏಪತ್ತು ಈ ಗಣಪತಿ ಅತ್ತ ದೇವೇರು ರಾಮನಾಮ ನಮ್ಮ ಒಂಜಿ ಸ್ಮರಣೆಯಡಿ ಬರಡು ಎಂಚ ಸ್ಮರಣೆಯಡಿ ಬರಡು ಅನ್ನಾಗ ಒರಿ ಕಂಡಕ್ಟರ್ ತೇರಿಗೆ ಆರನ ತೀರಿ ತೀರಿಯೇರಿಗೆ ಅಮ್ಮರು ತೀರ್ದಾನಾಗ பிண்ட வாட்ரே போயிருக்கே பிண்ட வாட்ரே போனா மேர் பண்டேருகே புரோஹித்தேருந்த நான் அம்மரே புடிப்பின பிண்ட நீரு பூட்ல நே பண்டிகரி நீரு பிட்ல வந்தா ஆ நீரு பூட்டனக ஆ பிண்ட அயிட்டே நீ உத்து துத்து உமே கண்டட்டு பண்டிகை ஆடு தும்பாடு தும்பாடு வண்டிகே அவு ஆயன் அபியசால வந்து எதிர் போனா ரைட்டு பாடு வண்டிகா ஆயின ஓ பண்ணல ஆய்ன பிரவிரி உடுப்பூஜ அஞ்சா ஏனவனாக நம்ம ஓடே போண்டல ಓ ದಾದ ಮಲ್ತೀನಲ್ಲ ರಾತ್ರಿ ಎಡ್ಲ ಈ ನಮ್ಮ ಅಲೆ ಊರದ ಗಣಪತಿ ಅತ್ತ ನನ್ನ ನಮ್ಮ ರಾಮನಾಮ ಕೃಷ್ಣನಾಮ ನಿಗಾಡೆದು ಎಂಗೆ ಮಸ್ ಸಂತೋಷ ನೀವು ಕಾರ್ಯಕ್ರಮ ನಿಗೂ ಮಾತಿ ಪ್ರತಿ ವರ್ಷ ಕೇಂದ್ರ ಕೇಂದ್ ಕೇಂದಿಕೆ ಸಾಕಾವು ನಾನು ನೀವು ನಾಟಕ ತೂಪಿನ ಕಲ್ಯಾಣ ಪಲ್ಲ ಏಳು ಸೆಕೆಂಡ್ ಇದು ಜಾಸ್ತಿ ಇನ್ನೊಂದು ವ್ಯಕ್ತಿನ ಕಾನ್ಸೆಂಟ್ರೇಷನ್ ಇಜ್ಜಿ ನಿಗೂ ಆಯ್ನಾ ಸಮಾಜ ಸೇವೆ ಅಲ್ಪಲೇ ಗೌಪ್ಯ ದಾನಮ ಅಲ್ಪ್ಲೇ ಕೇವಲ ಇಂಗ್ಲೀಷ್ ತಾ ಮರಳು ಪುರ ಬುಡ್ಲೆ ಕನ್ನಡಲ ಬೋಡು ನಮಗೆ ತುಳು ಆಯ್ನಾ ಜಾಸ್ತಿ ಜಾಸ್ತಿ ಪಾತ್ರ ಕೆಲಸ ಅಲ್ಪ್ಲೇ ತುಳು ಸಂಸ್ಕೃತಿ ಕೊರ್ಲೆ ಕಲ್ಪ ಜೋಕುಲೆ ನಮ್ಮ ತುಳುಕಾತ್ರ ಗಾತ್ರ ನಮ್ಮ ಭಂಗವರ್ಕ ಅಂದ್ರೆ ಕೃಷ್ಣ ಅರ್ಪಣ ಕೃಷ್ಣ ಅರ್ಪಣ ಸಂಸ್ಕಾರ ಯುತ ಮೌಲ್ಯಗಳ ಬಗ್ಗೆ ಶಿಕ್ಷಣದ ಬಗ್ಗೆ ಒತ್ತಿ ಹೇಳಿ ಸಮಿತಿಯ ಮೇಲಿನ ಅಪಾರ ಅಭಿಮಾನದಿಂದ ಸಭಾ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಭಾಗಿಯಾಗದಂತಹ ಪರಮ ಪೂಜ್ಯ ಶ್ರೀ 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 ಈಶ್ವರ